80களில் மற்றும் 90களில் கவுண்டமணியுடன் செந்தில் சேர்ந்தால்தான் காமெடி களை கட்டும். ஆனால் செந்திலுக்கு ஈடு கொடுக்கும் அளவிற்கு கவுண்டமணியோடு ஒருவர் நடித்திருக்கின்றார். காமெடி ஜாம்பவான் கவுண்டமணியோடு சேர்ந்து இவரும் காமெடியில் அசத்தியுள்ளார். அவர் பெயர்தான் கருப்பு சுப்பையா. அந்த காலத்தில் 2 சுப்பையா இருந்தனர். அதில் இவர் கருப்பாக இருந்ததால் இவருக்கு கருப்பு சுப்பையா என பெயர் வந்தது. இவர் மதுரையில் உள்ள திருமங்கலம் ஊரைச் சேர்ந்தவர். கவுண்டமணியும் இவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 80 படங்களில் நடித்துள்ளார்கள். ஆரம்ப காலத்தில் பழனிசாமி, எங்க ஊரு பாட்டுக்காரன் போன்ற படங்களில் சிறு வேடங்களில் நடித்தார். அதன் பின்னர் பெரிய மருது, ஜல்லிக்கட்டு காளை, கட்டபொம்மன், செந்தூர பூவே, பட்டத்து ராணி உள்ளிட்ட படங்களில் மெயின் ரோலில் நடித்தார். அதிலும் ஜல்லிக்கட்டு காளை படத்தில் வரும் ஜம்பலக்கடி பம்பா, ஆப்பிரிக்கா அங்கிள் எனும் கேரக்டர், பெரிய மருது படத்தில் வரும் அண்டாவுக்கு ஈயம் பூசும் கேரக்டர், கட்டபொம்மன் படத்தில் 1000 மூட்டை நெல் அறுவை செய்யும் கேரக்டர் ஆகியவை மிகவும் பிரபலமானவை. கவுண்டமணியுடன் கருப்பு சுப்பையா செய்த இந்த காமெடிகள் எல்லாம் இன்றைய இளைஞர்கள் கூட ரசிக்கும் வண்ணம் இருக்கும். கடைசி காலத்தில் பட வாய்ப்புகள் சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. மேலும் கவனிக்க ஆளில்லாமல் மனமுடைந்து போன கருப்பு சுப்பையா 2013ஆம் ஆண்டு நோய்வாய்ப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.